இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஐயனார் சிற்பம் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே இருக்கக்கூடிய கள்ளக்கொளத்தூர் கிராமத்தில் தான் அமைந்திருக்கு. ரொம்பவும் அற்புதமான ஒரு அழகான ஐயனார் சிற்பம். தலைமுடி பாருங்கள், ஜடாபாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அலங்காரத்தில் இருக்குது. அவருக்கு அருகாமையில் வலது பக்கம் ஒரு பணியாள் ஆண் நபர் காட்டப்பட்டிருக்காரு. அதே மாதிரி இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பணிப்பெண் காட்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள இப்போ பார்க்குறீங்க, எவ்வளோ அழகாக நளினமாக நின்றுட்டுருக்குறாங்க பாருங்கள். பூரணி பொற்கலை அப்படிங்கிற தத்துவங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வடிக்கப்பட்ட சிற்பம் இந்த சிற்பம். அவரோட மார்பில் பூணூல் அழகாக தவழ்கிறது. ஒரு காலை மடக்கியும் ஒரு காலை குத்திட்டு வச்சும் ரொம்பவும் அழகாக கம்பீரமாக அமர்ந்திருக்கார். பல்லவர் காலத்தைச் சேர்ந்த கிபி ஆறு ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த ஐயனார். கள்ளக்குளத்தூர் கிராமத்துக்கு போயிட்டு ஐயனார் சாமியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற யாருக்கும் தெரியாது. ஏன்னா இவரை அந்த பகுதி மக்கள் பெரியாண்டவர் அப்படின்னு வழிபட்டு வராங்க. பெரியாண்டவரை பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஐயனாரை தரிசிக்கலாம்.